சஞ்சய், சஞ்சய் எந்திரி. டேய் சஞ்சய்,
என்னம்மா கொஞ்ச நேரம் தூங்க விடுங்கம்மா.
டேய் எரும மாடு, மணி ஏழாச்சு, எந்திரிச்சு தொலைடா. காலையில உன்னை எழுப்புறதே எனக்கு பெரிய தொல்லையா போச்சு.
ம், இதுக்கு மேல படுத்துட்டு இருந்தோம்னா அம்மா தோசை கரண்டியோட வந்து சூடு வச்சிருவாங்க. பேசாம எந்திரிச்சிட வேண்டியதான்.
ஆ சொல்லுங்க sir. Ah okay sir. Ah okay sir.
ஏனுங்க மாமா, நேரமாச்சு கிளம்பலையா? உட்கார்ந்து ஃபோன் பேசிட்டே இருக்கிறீங்க. காலையில எந்திரிச்சு எதுக்கு நீங்களே உயிரை வாதிக்கிறீங்களோ தெரியல.
காலையிலேயே ஆரம்பிச்சிட்டான். இரு இருடி.
டேய் சஞ்சய் எரும மாடு, எந்திரிச்சியா இல்லையா?
மா எந்திரிச்சிட்டமா, குளிக்க போயிட்டு இருக்கமா. மா அவன் பாத்ரூம்குள்ள இருந்துட்டு வர மாட்டேங்கிறாமா, வர சொல்லுங்கம்மா கொஞ்சம்.
டேய் சஞ்சய் எரும மாடு, எந்திரிச்சியா இல்லையா? ஐயோ புட்டு புட்டு கொஞ்சம் வெளியே சீக்கிரம் வா, அண்ணன் பாத்ரூம் போடுமாமா.
மா நான் என்ன இங்க ஊர்வலமா போயிட்டு இருக்கேன்? நானும் பாத்ரூம் தாம்மா போயிட்டு இருக்கேன்.
எகுத்து பேசுனா வந்து என்ன பண்ணணும்னு எனக்கே தெரியாதாக்கோ. மரியாதை சீக்கிரமா வாடா வெளியே.
ச்சே, மனுஷங்களை நிம்மதியா பாத்ரூம் கூட போக விட மாட்டேங்கிறாங்க. ஏய், பாத்ரூம்குள்ள போனா வெளிய வர மாட்டியா? ஏன் நான் பாத்ரூம் போகும்போது உனக்கு பாத்ரூம் வருமா? போடா, உன்கிட்ட பேசிட்டு இருந்தனா நான் தான் அடி வாங்கணும். அந்த பயம் இருக்கட்டும்டா, போடா. ஏதாவது பேசுன கொழுத்து நிறுத்து கொன்று. ஆ அம்மா, பாருங்கம்மா அடிக்கிறான்.
உள்ள வந்தா இப்ப ரெண்டு பேத்தையும் பிச்சு வீசிடுவேன். மரியாதையா போய் கிளம்புங்க கிளம்புங்க.
மா, எங்கம்மா போறோம்?
ஆ கல்யாணத்துக்கு போறோம், போய் கிளம்பு போ.
மா, இன்னைக்கு என்னம்மா கல்யாணம்? ஒரு நாள் தாம்மா ஸ்கூல் லீவ் விடுறாங்க. இன்னைக்கு எங்கேயாவது கூட்டிட்டு போயிட்டு உயிரை வாங்காதீங்கம்மா.
ஏய் கல்யாணத்துக்கு போண்டா கிளம்புடா.
யாருக்குமா கல்யாணம்?
ஆ உனக்கு தான் கல்யாணம்.
எனக்கா? மா, நான் குழந்தைமா.
ஓ உன் மனசுக்குள்ள அந்த ஆசை வேற இருக்குதா? சொந்தக்காரங்க கல்யாணத்துக்கு போறோம், போய் கிளம்பு போ.
மா நான் வரலம்மா, ப்ளீஸ்மா, என்ன மட்டும் விட்டுட்டு போங்கம்மா.
சஞ்சய் ஐநூறு ரூபாய் போய் மொழி செய்ய போறோம், உன்னை இங்க விட்டுட்டு உனக்கு சோறு குழம்புலாம் ஆக்கி வச்சுட்டு போக சொல்றியா? மரியாதை கிளம்பிரு, அடி வாங்காத போ.
அம்மா ப்ளீஸ்மா.
ஓடி போயிரு, இல்ல என்ன பண்ணணும்னு எனக்கே தெரியாது.
நம்ம சொன்னா எவன் கேப்பான்?
மாமா குளிக்க போனீங்களா இல்லையா? இன்னுமா போன் பேசிட்டு இருக்கீங்க?
ம் சரிங்க சார், ஓகேங்க சார்.
மாமா மாமா.
என்னமோ பார்த்தா ஃபோன் பேசிட்டு இருக்கேன்.
சரிங்க மாமா, நீங்க போன் பேசிட்டே இருங்க. கல்யாணத்துக்கு போக வேண்டாம், போய் நான் வேற வேலையை பாக்குறேன்.
ஏய் இரு இரு, எது கோவப்படுற? நான் கிளம்புறேன், நீ போ, நீ போய் ஆக வேண்டிய வேலையை பாரு போ.
இப்படியே சொல்லிட்டு இருக்காம போய் ஆக வேண்டிய வேலையை பாருங்க மாமா.
மா, என் பேண்ட் ரொம்ப டைட்டா இருக்குமா, நான் கல்யாணத்துக்கு வரலமா. மா, என் டிராயர்லாம் எங்கம்மா வச்சிருக்கீங்க? எடுத்து கொடுங்கம்மா வந்து.
என்னடா உன் பிரச்சனை?
மா, டிராயர்லாம் எங்க வச்சிருக்கீங்கன்னே தெரியலம்மா, எடுத்து கொடுங்கம்மா வந்து.
இங்க பாரு சஞ்சய், என்கிட்ட அடி வாங்கி செத்துருவேன். போற நேரத்துக்கு எல்லா பொருளையும் தேடிட்டு இருப்பீங்களா? சீக்கிரமா எதையாவது ஒண்ணு எடுத்து போட்டுட்டு வா. உயிரை வாங்குறீங்க. கடவுளே, இந்த கோட்டிக்கார குடும்பத்துல என்ன மாட்டை விட்டுட்டு எங்க கடவுளே போனீங்க? என்ன பார்த்தா உங்களுக்கு பாவமா தெரியலையா?
ச்சே, நம்ம எதுக்கு தான் இப்படி கத்துறாங்கன்னே தெரியல. மா, மா, என்னோட பேண்ட் டைட்டா இருக்குன்னு சொல்லுமா.
ஆ, என்ன அடி?
ஒழுங்கா கிளம்பிரு, இன்னும் நின்னுட்டு இருந்தா அடிதான் வாங்குவேன்.
எதுக்கும்மா இப்படி என்ன அடிச்சீங்க? இப்படி போட அடிக்கிறீங்களாம்மா? ஐயோ, நமக்கு வந்து அடி விழுகிறதுக்குள்ள நம்ம கிளம்பிடுவோம்ப்பா.
மாமா குளிக்க போனீங்களா இல்லையா?
ம் சரிங்க சார், ஓகேங்க சார். ஆ போயிட்டேன் போயிட்டேன், கிளம்பிட்டேன் கிளம்பிட்டேன்.
டேய், என் சட்டை ஏன்டா எடுத்த? டேய், நீ மட்டும் என் பனியனை எடுக்கறியேடா, அப்புறம் என்னடா பண்றது? டேய், வந்த அடி வாங்கிடுவ பாத்துக்கோ. டேய், நான் உன்னை அடிச்சனா பல்லுகளெல்லாம் கழண்டு போயிரும்டா.
டேய் கிளம்பாம என்னடா சண்டை போட்டுட்டு இருக்கீங்க? ஏனுங்க மாமா, அது என்னன்னு கொஞ்சம் பாருங்க. ரெண்டு பேரும் அடங்க மாட்டேங்கிறாங்க. கத்தி கத்தி தொண்டை தண்ணியெல்லாம் வத்தி போகுது.
டேய் சத்தம் போடாம ஒழுங்கா கிளம்புங்க. அம்மா எதுக்கு டென்ஷன் பண்ணிட்டு இருக்கீங்க? ஆ முப்பாத்தா, அந்த ரோஸ் கலர் சட்டையை எங்க வச்சிருக்கிற?
ம் வாங்க சாமி, இவ்வளவு நேரம் உங்க பிள்ளைங்களோட கத்திட்டு இருந்தேன், இப்போ உங்களோட கத்தணுமா? போங்க போங்க, அங்கதான் எங்கேயாவது வச்சிருப்ப, போய் தேடுங்க போங்க.
சரி சரிடி, டென்ஷன் ஆகாத, நான் போறேன்.
ச்சே, இந்த வீட்ல எல்லாமே நம்ம தான் பார்க்க வேண்டியதா இருக்கு. சாக்ஸ காணோம், ஜட்டியை காணோம், டிராயரை காணோம், பேண்ட்டை காணோம், சட்டை காணோம், சாவடிக்கிறாங்க.
ஏன் அந்த ரோஸ் கலர் சட்டையை காணோண்டி?
ரோஸ் கலர் ஏதோ போடணுமா? ஏ ஒரு மஞ்சள் கலர் சிவப்பு கலர் போட்டா ஆவாதா? போங்க, இருக்கிறத எடுத்து போடுங்க, எனக்கு கத்த வைக்காதீங்க.
ஏன் மெதுவா சொல்லுடி, எதுக்குடி இப்படி கத்துற?
யாரு? நான் கத்துறேன், நான் கத்துறேன், நான் கத்துறேன், நான் கத்துறேன்.
இல்ல தாயே, நான் தான் கத்துறேன், நான் தான் கத்துறேன், நான் போறேன்.
என்னடா கிளம்பிட்டீங்களா?
ஆ, கிளம்பியாச்சுமா.
சரி போய் உங்க அப்பா என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு பாருங்க. பேக் எல்லாம் எடுத்து வச்சாங்களா இல்லையான்னு தெரியல.
சரிம்மா, நான் போய் பார்க்கறேன்.
நீயும் போய் பாருடா, மச மச நின்னுட்டு இருக்கற.
நான் போறேன். என்னை எப்ப பாரு வேலை வாங்கிட்டே இருக்கீங்க.
உன்னை பெத்ததுக்கு எங்கேயாவது குப்பை தொட்டில கொண்டு போய் போட்டுருக்கலாம்.
ஆ? அப்ப என்ன குப்பை தொட்டியில இருந்து தான் எடுத்துட்டு வந்திருக்காங்களா? டேய் அண்ணா, என்ன குப்பை தொட்டியில இருந்து தான் எடுத்துட்டு வந்திருக்காங்களா? ஹம், அதை எப்படி நான் சொல்லுவேன்? தெரியாதனமா எடுத்துட்டு வந்துட்டு நாங்க தான் கஷ்டப்படுறோமே. நிஜமாலுமே என்ன குப்பை தொட்டியில இருந்து தான் எடுத்துட்டு வந்திருக்காங்களா?
ஏ முப்பாத்தா, என்னடி கிளம்புறியா இல்லையாடி?
ஐயோ மாமா இருங்க, இந்த வீட்டெல்லாம் கூட்டிட்டு வந்துடுறேன்.
ஏ முப்பாத்தா, டைம் ஆச்சு வாடி.
நான் வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன். ஐயோ பால் சூடு பண்ணலையே, பால் சூடு பண்ணி வச்சுட்டு போயிருவோம். ஐயோ பாலை ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு போயிடலாம். ஐயோ இந்த துவைச்ச துணியை காய போடாம போயிட்டோம்னா எப்படி? காய போட்டு போயிடலாம்.
ஏய் என்னடி பண்ற, சீக்கிரம் வாடி.
இருங்க மாமா, துவச்ச துணியா மாடியில காய போட்டு வந்துடுறேன், அப்புறம் போலாம்.
என்னது துவைச்ச துணியா காய போட போறியா? விளங்கி போயிருச்சு. கல்யாண வீட்டுக்கு போகணும்டி, மணி இப்பவே பதினொன்னு ஆச்சு, முகூர்த்தம் ஒன்பது மணிக்கு. நாங்க கல்யாணம் முடிஞ்சு சாப்பிட தானடி போறோம், அதையாவது ஒழுங்கா போ, வா சீக்கிரம்.
துணி காய போட்டாச்சு, வீடு பெருக்கியாச்சு, பாலா காய்ச்சியாச்சு, வேற என்ன பண்ணணும்? ஐயோ அரிசி இட்லிக்கு ஊற வைக்காம போறோம், ஊற வச்சுட்டு போயிடலாம்.
இவ இந்த ஜென்மத்துல வரமாட்டா.
ஏடி, நேரமாச்சு கிளம்பாம இங்க நின்னுட்டு இருக்கிறேன் வச மசன்னு. வாங்க போலாம்.
சரிங்க மாமா, மொய் கவர்ல பேரெல்லாம் எழுதிருங்க.
சரி சரி எழுதுறேன். எனக்கு தேதி என்ன?
அஞ்சாச்சுங்க மாமா.
அஞ்சா? இது கல்யாண வீட்டு தேதி என்ன?
ஆ, ஆ, மா- மா- மாமா தேதி பத்திரிக்கையில கொஞ்சம் பாருங்க.
ஏன் நீ பாக்கலையாக்கு?
இல்ல மாமா, நாலாம் தேதி போட்டிருந்துருக்குங்க மாமா கல்யாண தேதி. மாத்தி எதுவும் போட்டுட்டாங்களா என்ன?
கடவுளே சோபா.
என்னது கல்யாணம் நாலாம் தேதியா? டேய் அண்ணா, முடிஞ்சு போன கல்யாணத்துக்கா இவ்ளோ பில்டப்? ச்சே, கொஞ்ச நேரம் நான் தூங்கவாது செஞ்சிருப்பேனே.
என்ன முப்பாத்தா, கல்யாண தேதி எப்ப என்னன்னாவது பார்க்க மாட்டியா?
ஆமா, எல்லாத்தையும் நான் தான் பார்க்கணும். கல்யாண தேதி பார்க்கணும், கருமாதி தேதி பார்க்கணும், அரிசி இருக்கான்னு பார்க்கணும், பருப்பு இருக்கான்னு பார்க்கணும், புளி இருக்கான்னு பார்க்கணும், எல்லாத்தையும் நானே பார்க்கறேங்க மாமா. நான் தான் அடுப்படியில செத்து போயிட்டேனே, நீங்க நல்லா தானே இருக்கீங்க, நீங்க பார்க்க வேண்டியதானே. போங்க போங்க, இனி போய் யார் யார் என்னென்ன வேலை பார்க்கணுமோ போய் பாருங்க நிம்மதியா. ச்சே, இந்த வீட்ல ஒரு நிம்மதியா ஒரு கல்யாணத்துக்கு கூட போக முடியல. நான் போய் பழையபடி அடுப்படியிலே சாவறேன்.
என்னடா காலையில இருந்து எந்திரிச்சதுல இருந்து அவளே கத்துனா, அவளே ஆடுனா, அவளே பாடுனா, எல்லாமே பண்ணா, இப்ப எல்லாத்துக்கும் காரணம் நாம தான்ட்டு போறா. தலை வலிக்குது கடவுளே. இவள சொல்றதுக்கு ஒண்ணும் இல்ல. இவளை கல்யாணம் பண்ணனே என்ன சொல்லோன்னு.